கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இறைவனின் வார்த்தைக்கு கீழ்ப்படிவோம். இணைச்சட்டம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். உன் கடவுளாகிய ஆண்டவரின் குரலுக்கு செவிகொடு. நான் இன்று உனக்கு விதிக்கும் அவருடைய கட்டளைகள் அனைத்தையும் கடைபிடிப்பதில் கருத்தாயிரு. அப்பொழுது உலகிலுள்ள மக்களினங்கள் அனைத்திற்கும் மேலாக உன் கடவுளாகிய ஆண்டவர் உன்னை உயர்த்துவார். பிரியமானவர்களே, நாம் இறைவனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து அதன்படி நடக்கும்போது அவர் நம்மை அனைத்திற்கும் மேலாக உயர்த்துவார். நம்மை கீழாக்காமல் மேலாக்குவார். யோசேப்பை பாருங்கள். எந்த சூழ்நிலையாயிருந்தாலும் யோசேப்பு இறைவனுக்கு கீழ்ப்படிந்தார். எனவே இறைவன் யோசேப்பை எகிப்து முழுமைக்குமே ஆளுநராக்கினார். அவரை வெறுத்து தள்ளிய சகோதரர்கள் மத்தியிலே அவரை மேன்மையாக வைத்தார். ஆபிரகாமும் சாராவும் வயது முதிர்ந்தவர்களாயிருந்தார்கள். இறைவன் அவர்களை வானத்து நட்சத்திரங்களைப் போல் உன் சந்ததியை பெருகச் செய்வேன் என்று கூறினார். ஆனால் அந்த வார்த்தைகள் தன் வாழ்வில் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் இல்லாமல் இருந்தாலும் ஆபிரகாம் அதற்கு அப்படியே கீழ்ப்படிந்தார். இறைவன் அவர் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போல பெருகச் செய்தார். மோசேயும் இஸ்ராயேல் ஜனங்களை எகிப்திலிருந்து நடத்தி வரும்போது இறைவனுக்கு அப்படியே கீழ்ப்படிந்தார். எனவேதான் அவர்களை வாக்களிக்கப்பட்ட கானானுக்குள் நடத்தி செல்ல முடிந்தது. நாமும் இறைவனுடைய வார்த்தையை கேட்டு அதன்படியே நடக்கும்போது அவர் நம்மையும் ஆசிர்வதிப்பார். பூமியிலுள்ள சகல ஜனங்களிலும் நம்மை மேன்மையாக வைப்பார். அன்பு இறைவா, நாங்கள் எப்போதும் உமது குரலுக்கு செவி கொடுத்து அதன்படியே நாங்கள் நடக்க எங்களுக்கு உதவி செய்யும் இறைவா. ஆமேன்.